ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்ல நம்ம எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ரொம்ப வைரலாக போயிட்டு, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சம்பவம் போச்சு. Vijay Sethupathi எல்லாரையும் வச்சு செஞ்சார். எல்லாரையுமானா எல்லாரையுமா தப்பு செஞ்ச எல்லாரையுமானா கிடையாது, ஜெஃப்ரியை மட்டும் தாளாட்டிட்டு போனார். என்ன நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த வாரம் வந்துட்டு அதிகப்படியான தப்புகள் குற்றங்கள் பண்ணது நம்மளோட ஜெஃப்ரி. ஆனால் அவரை விட்டுட்டு விஜய் விஷாலை பொழக்கிறாரு, அன்ஷிதாவை பொழக்கிறாரு, Arun ஐ போட்டு பொழக்கிறாரு. என்னையா நடக்குது? இல்லை என்ன என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. அப்படின்னா ஜெஃப்ரிக்கு வந்து உங்கள் உங்களுக்கு அவ்வளோ கரிசனம் அப்படின்னா ஒரு சிலர் கமெண்ட்ஸில் போடுறாங்க, ஜெஃப்ரி சாச்சனா ரெண்டு பேருமே விஜய் சேதுபதியோட சிபாரிசில் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா எத்தனை பேர் தான் அந்த மாதிரி உள்ளே வந்திருக்கீங்க? ஏன்னா Vijay Sethupathi அவர்கள் பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட மூஞ்சி வந்துட்டு நம்மால் தான் நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயம். நேற்று வந்துட்டு இவரை வந்து குறை சொன்ன எல்லாருமே பாருங்கள், அந்த கோவா டீம் வந்துட்டு ஜெஃப்ரியை பற்றி பேசினாங்க, அவரோட மூஞ்சி அப்படி நெக்கலாக இருந்துச்சு. ஏ என்ன வேணாலும் சொல்லிக்கடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ நேற்று வந்துட்டு ஒரு டாஸ்க் கடைசியாக கொடுத்துருப்பாங்க, இந்த எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் இவங்க இந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு முத்துவை போட்டு எல்லாருமே தாக்கியிருப்பாங்க. அதில் முத்துக்குமரன் வந்துட்டு ஜெஃப்ரி ஒரு விஷயம் சொன்னார், சூப்பரான விஷயம். என்னென்னா ஜெஃப்ரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக கடைபிடிச்சிட்டே இருக்கார். அவர் என்ன சொன்னார் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இந்த கேப்பில் இருக்கிறத தூக்கிடு. அவர் என்ன சொன்னார்னா, யாராச்சும் ஜெஃப்ரி கிட்ட இந்த இடம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டா கோவிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறதும் நகர்றதும், என்னை இப்படி எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு ஆதங்கப்படுறதும், தன் மேலே யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு பாணியில் இந்த கேமை நகர்த்தி கொண்டு போகிறதா நான் பார்க்க, இதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதாவது என்னை வந்துட்டு நீங்கள் தப்புன்னு சொன்னா நான் கோச்சிப்பேன். சின்ன பையமாக இருக்கிறதுனால இப்போ சாச்சனா கிட்ட நிறைய பேர் கோச்சிக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் அந்த பொண்ணை பிடிக்கும், போகும்போது அழுதுருப்பாங்க. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை பிடிக்கும். ஏன்னா ஜெஃப்ரி சின்ன பையன், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகப்படியாக பிடிக்கும். ஏன்னா அவன் சின்ன பையன், என் தம்பி மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு கார்னர், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை வந்து இங்கே எடுத்து வைக்கிறார். அதாவது யாராச்சும் ஜெஃப்ரியை சொல்லிட்டா உடனே அந்த இடத்துல வந்து தப்பிக்கிறது போயிடுறது, அதே மாதிரி கோவிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகருது, அதே மாதிரி நீங்கள் எப்படி என்ன சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு உரிமையில் வந்து கலாய்ப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பண்ணுறது. தன் மேலே யாரும் குறையே சொல்லிடக்கூடாதுன்ற ஒரு பாணிலே போகிறார் சார் அப்படின்ற மாதிரி அழகாக ஒன்று வைக்கிறாரு. அதே மாதிரி இவருக்கு எப்படின்னு தெரியும், யாரை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். அதே மாதிரி Pavithra கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும், எந்த நேரத்தில் Pavithra கிட்ட பேசணும்னு தெரியும். அதே மாதிரி Pavithra கிட்ட வந்து கோவா டீம் பற்றி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி Pavithra மண்டையை கழுவ தெரியும். அதே மாதிரி Pavithra வை பற்றி மற்றவங்கிட்ட சொல்லியிருக்காங்களே தெரியாது, ஆனால் கோவா டீமில் எல்லாரை பற்றியும் பேசியிருக்காங்க. கோவா டீமில் எல்லாரை பற்றியும் பேசியிருக்காங்க. ஆனால் கோவா டீம் வெளியே வந்துட்டு கோவா டீமை பற்றி இவர் எல்லார்கிட்டையும் பேசுவார். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டைப்பு தான் இவர். இவர் பண்ணாத அட்டுழியங்கள் கிடையாது, ஆனால் ஜாலியாக ஜம்முன்னு இருக்காருப்பா. சே Vijay Sethupathi அவர்களுக்கு தெரிஞ்சவங்களா தான் நல்லா இருப்பாங்க போல இருக்கு. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் அழகாக அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு. ஆனாலும் அவர் அதுவும் முத்துக்குமரன் வந்துட்டு நான் ஜெஃப்ரியை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னோன்னே இவர் ஓ என்னது ஓ அப்படியா எதுவும் சொல்லுங்கன்னு. அதே மாதிரி ரயான் ஜெஃப்ரியை பற்றி சொல்கிறாரு, அப்படியா இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கேட்குறாரு. இதே சேம் கான்செப்டை தான் vj Vishal Jacqueline சொல்லும்போது அப்போ இனிச்சுது, ஜெஃப்ரிக்கு சொன்னால் கசக்குது, நல்லா சூப்பராக இருக்குப்பா நல்லா இருக்குப்பா அப்படின்னு இருந்துச்சு. அதே மாதிரி கூடவே ராணுவ வந்து Soundarya பற்றி ஒரு சூப்பராக சொன்னார். என்னென்னா எல்லாருக்கிட்டையும் அவங்க சண்டை போடுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே அதை மாற்றிக்கிட்டு அப்படியே ஒரு க்யூட் மோட காமிப்பாங்க. அப்படியே இந்த மாதிரி பண்ணி பண்ணி எல்லோரும் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப Vijay Sethupathi கேட்டார், நீங்கள் ஏமாந்தீங்களா? ஆமாம் சார்ன்ட்டார். எல்லாருக்கும் சிரிப்பு, Soundarya வுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏயா நீங்கள் உண்மையிலேயே இப்படி தான் இருக்கீங்களா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது பண்ணி அங்கே இம்ப்ரூவ் பண்ணுன்னு ஏதாவது பண்ணுறீங்களா, கரெக்டாக சொல்லி தொலையா அப்படின்ற மாதிரி ராணுவ மேலே எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஜெஃப்ரியோட கேம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு? யார் என்ன சொன்னாலும் Vijay Sethupathi காதில் விழவே மாட்டேது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.